Hi friends, welcome to Gomu's Lifestyle. இப்போம்லாம் நிறைய பேருக்கு இளநரை வந்து இருக்குது. அதை பார்க்கும்போதே நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுக்காக கெமிக்கல் கலந்த ஹேர் டைலாம் வாங்கி யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா கேன்சர் வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் நீங்கள் கெமிக்கல் கலந்த ஹேர் டைலாம் யூஸ் பண்ணவே மாட்டேங்க. தேங்காய் எண்ணெயோட இந்த பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து தேய்ச்சிங்க அப்படின்னா ஒரு நரமுடியை கூட நீங்கள் தேடி பார்த்தாலும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இயற்கையான முறையில் எப்படி ஹேர் டை ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடானதும் மூணு ஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த கருஞ்சீரகத்தில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. கருஞ்சீரகம் வெள்ளை முடியை கருப்பாக்கி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே ஒரு மூணு இனுக்கு karuveppilai சேர்த்துக்கலாம். karuveppilai வந்து முடியை வந்து வளர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி முடி கொட்டுறதும் ஸ்டாப் பண்ணுறதுக்கு karuveppilai வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே ஒரு நாலு டு அஞ்சு badam பருப்பும் சேர்த்துக்கலாம். badam சேர்க்கறதுனால தலையில் பொடுகு பிரச்சனையும் இருக்கவே இருக்காது. பொடுகு இருந்தாலுமே பொடுகு இல்லாமல் போயிடும். badam முடி வளர்றதுக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதையெல்லாம் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். இந்த பாதாமோட கலர் வந்து நல்லா பிளாக் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம இதை வறுத்து எடுக்கணும். சேர்த்துருக்க கருவேப்பிலையும் நல்லா வந்து கலர் மாறி வரணும். அந்த அளவுக்கு வந்து கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருங்க. இது கூட ஒரு முக்கியமான பொருள் சேர்க்கணும். இது கூடயே டீ தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த டீ தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. டீ தூள் வந்து நம்ம முடியோட வெள்ளை கலரை வந்து நல்லா கருப்பாக மாற்றி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டீயோட டிகாஷனை நம்ம வந்து தலையில் அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த வெள்ளை முடியெல்லாம் நல்லாவே கருப்பாக மாறிடும். இந்த பொருளெல்லாம் சேர்த்து நம்ம தலையில் தேய்க்கும் போது ஒரு வெள்ளை முடியை கூட நம்ம தேடினாலும் கிடைக்கவே கிடைக்காதுங்க. இளநரை இருக்குதுன்னு வருத்தப்படுறவங்க இந்த ஹேர் டையை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் தேடி பார்த்தாலுமே உங்கள் தலையில் ஒரு வெள்ளை முடி கூட இருக்கவே இருக்காது. முப்பது டு நாற்பது வயசு ஆகுறவங்களுக்கு இப்போ தான் நரைமுடி வருது அப்படின்னா இந்த ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வர்ற முடி கூட உங்களுக்கு கருப்பாக தாங்க வரும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு தரும். சேர்த்த badam பருப்பு வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா கருப்பாக வந்து வறுத்து வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இதை வந்து வறுத்து எடுக்கணுங்க. இந்த டீ தூளும் நல்லா கலர் மாறிடும். டீ தூளில் நல்லா ஒரு டிகாஷன் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை இன்னொரு பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா நைஸாக பவுட்ராக நம்ம வந்து திரித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக வந்து பவுட்ராக இதை திரிச்சிட்டு வந்துக்கலாம். அதிக குவாலிட்டியில் இதை வந்து நம்ம ரெடி பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படும் போது நம்ம எடுத்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். வறுக்கிறதுக்கு உங்ககிட்ட இரும்பு கடாய் இருந்ததுன்னா இரும்பு கடாயிலே வறுத்துக்கோங்க. அது இன்னும் ரொம்ப நல்லது.
இப்போ நல்லா நம்ம வந்து பவுடராக இதை திரிச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நம்ம வந்து திரிச்சு எடுத்துகிட்டு வந்துக்கணும். இப்போ இதை இன்னொரு தட்டில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒன்றா வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம பவுடராக திரிக்கும் போது கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை நல்லா இந்த மாதிரி கையிட்ட நல்லா வந்து இதை உடச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். கைட்டை தான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். என் கையை பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கருப்பாக பிடிச்சிருக்குதுன்னு. இது கூட தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது இன்னும் வந்து நல்லா கருப்பு கலரில் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இதை நல்லா வந்து உடச்சி விட்டு நல்லா வந்து ஒன்றா வந்து கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயை ஊற்றி அப்படியேயும் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ தேவையான அளவு வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். நான் அந்த சின்ன ஸ்பூனுக்கு மூணு ஸ்பூனு தான் வந்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நரைமுடி எவ்வளவு இருக்கோ அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் எடுத்துக்கோங்க. மீதம் இருக்கிறத ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையப்போ நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடிக்கடி இந்த பவுடரை வந்து ரெடி பண்ணி வைக்கணும்னு தேவையில்லை. மொத்தமாக கூட இதை ரெடி பண்ணி வந்து வச்சுக்கலாம். இப்போ நயம் தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆட்டினா எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து ஒன்றா வந்து கலந்து விடணும். ரொம்ப கட்டியாக வந்து கலந்து விடக்கூடாது. தேங்காய் எண்ணெய் அளவுக்கு வந்து நம்ம வந்து நம்ம தலையில் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம எண்ணெய் சேர்த்து நல்லா ஒன்றா வந்து கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் முடியல இந்த ஹேர் டை வந்து நல்லா பிடிக்கும். ரொம்ப வந்து திக்காக வந்து இதை ரெடி பண்ணினீங்க அப்படின்னா தலையில் வந்து இது ஒட்டாது. அதனால் கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றி எண்ணெய் பதத்திலே இருக்கணும். அதுக்காக ரொம்பையும் எண்ணெயாக சேர்த்துடக்கூடாது. இது அப்படியே யூஸ் பண்ணாமல் இன்னொரு மெத்தடும் இதில் செய்யணும். தண்ணி வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் இந்த ஹேர் டையை எடுத்து வச்சு இந்த மாதிரி வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சூடு பண்ணி நம்ம தலையில் தேய்க்கும் போது சளி பிரச்சனை கூட வரவே வராது. இந்த மாதிரி சூடு பண்ணுறதுனால இன்னும் நல்லா டார்க்கு கருப்பு கலரில் கிடைக்கும். ரெண்டு நிமிஷம் ஆனதுமே இறக்கி வச்சுட்டேன். இது நல்லா ஆறட்டும். இந்த ஹேர் டையை இன்ஸ்டண்ட்டாக கூட நம்ம தலையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து வெளியில் கூட போகலாம். டைம் கிடைக்கும் போது நம்ம அதுக்கப்புறம் குளிச்சுட்டு ஹேரை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ என்னோட முடி பாருங்கள், உள்ளே வந்து நிறையா வந்து வெள்ளை முடி இருக்குது. இதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் செய்து காட்டுறேன். உங்களுக்கு வந்து முன்னாடி மட்டும் வந்து வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா வெளியில் எங்கேயும் நீங்கள் கிளம்புறீங்க அப்படின்னா தலையெல்லாம் வந்து இழுத்ததுக்கு அப்புறம் ஹேர் டையை ஒரு ப்ரஷ்ஷு வச்சு நல்லா வந்து மேலே மட்டும் அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டு கூட நீங்கள் வெளியில் போகலாம். உங்கள் கையிலலாம் ஒட்டாது காஞ்சதுக்கப்புறம். இல்லை வீட்டிலே இருக்கிறீங்க அப்படின்னா நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிடலாம். ஒரு மைல்டான ஷாம்பு வச்சு நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னா சீவைக்காய் கூட வச்சு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நான் பாருங்கள் இந்த மாதிரி வந்து நல்லா அப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு அப்ளை பண்ணும்போதே தெரியும் நல்லா வந்து கலர் வந்து நல்லா டார்க் கலரில் வந்து கிடைக்கிது. உள்ளேயும் வந்து நான் வந்து அப்ளை பண்ணுறேன். நல்லா வந்து இந்த முடியெல்லாம் வந்து நல்லா விடுத்து விடுத்து முடியோட வேர்க்காலில் இருந்தே வந்து அப்ளை பண்ணி விடலாம். இளநரை இருக்கிறவங்களுக்கு புதுசாக வரக்கூடிய முடி கூட நல்லா கருப்பு கலரில் வரும். இந்த ஹேர் டையில் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரெகுலராக கூட இந்த எண்ணெயை வந்து தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா முடி கொட்டுத பிரச்சனையே இருக்காது. வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா வெள்ளை முடி நல்லா கருப்பாகி புதுசாக வரக்கூடிய முடியும் நல்லா கருப்பாக வரும். முடியை விடுத்து தேய்க்கும் போது அந்த வெள்ளை முடியில் இந்த ஹேர் டை எவ்வளோ நல்லா வந்து அப்ளை ஆகுதுன்னு பாருங்கள். நல்லா ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். தலை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கொண்டை கட்டி வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் டு ஒன்றரை மணி நேரம் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா முடி நல்லா கருப்பாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா சைனிங்காகவும் இருக்கும். முடியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக நமக்கு வளர ஆரம்பிக்கும், பொடுகு தொல்லையும் வராது. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளுமே முடிக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தானது. கருஞ்சீரகம் முடியை நல்லா கருப்பு கலரில் மாற்றி கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக கெமிக்கல் கலந்த ஹேர் டைலாம் வாங்கி யூஸ் பண்ணாதங்க. நம்மளே வீட்டில் இயற்கையான முறையில் இந்த மாதிரி ஹேர் டை ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இளைஞரை இருக்கிறவங்க இனிமே கஷ்டப்படவே படாதங்கங்க. கெமிக்கல் கலந்த ஹேர் டைலாம் வாங்கி யூஸ் பண்ணவே பண்ணாதங்க. இந்த மாதிரி இந்த பவுடரை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போல்லாம் ஹேர் டை யூஸ் பண்ணணும்னு தோணுதோ அப்போ எடுத்து நீங்கள் ரெடி பண்ணி இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் இயற்கையான முறையில் நம்ம செஞ்சுருக்கோம், நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இதுக்காக அதிக காசு கொடுத்து கெமிக்கல் கலந்த ஹேர் டைலாம் அடித்தோம் அப்படின்னா இருக்கிற முடியும் கொட்டி போயிடும். வாரத்தில் ரெண்டு நாளைக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கான இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.